இப்போ மே மாதம் அந்த 14ஆம் தேதி அந்த பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுடைய தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு போறார். அற்புதமான பயிற்சி. இருக்கிற ராசிக்காரங்கள்ல ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிக மிக நன்மை நடைபெறப் போகிற நல்லதொரு பெயர்ச்சியாக இந்த பயிற்சி அமைகிறது.
கிட்டத்தட்ட எல்லா கிரகமுமே நல்லா இருக்கு. எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் லைட்டாக பொறாமையாக இருக்குது, உங்களுக்குலாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு அடிதூள் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான்.
இது வரைக்கும் நீங்க ஒரு வார்த்தை பேசுறீங்கன்னா உங்க குடும்பத்துல வந்து கொஞ்சம் நாவடக்க வேணும்பா, உனக்கு எப்படி ஒரு வார்த்தையை பேசிட்டியே, பொசுக்குன்னு பேசிட்டியே, உன் கூட பிறந்தவங்க உனக்கு அன்பா இல்லையே, உன்னை பெற்றவர்கள் கூட வருத்தப்படுற அளவுக்கு நீ பேசுறியே அப்படிலாம் உங்களை சொல்லிட்டு இருப்பாங்க. ஆஃபீஸில் கூட நீங்க பேசுற பேச்சுக்களினால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். ஆனா இப்போ நடக்க போற குரு பயிற்சி எப்படி பாருங்க, உங்களுக்கு வாக்குஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்த பிறகு ரொம்ப இனிமையா பேசுவீங்க, ரொம்ப ஆசீர்வாதமா பேசுவீங்க. நீங்க பேசுற பேச்சு பிறரை வாழ்த்தக்கூடியதாக இருக்கும். அப்படி நீங்க வாழ்த்தக்கூடிய பேச்சு, உங்கள் இனிமையான பேச்சு, உங்கள் ஆசீர்வாதமான பேச்சு என்னாக போது ரிஷபராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பெயரை பெற்று தரப்போகிறது. அதுதான் முக்கியம். இந்த ஓராண்டு காலம் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர், அவரா நல்லா பேசுவாருங்க அப்படின்னு இருக்கும்.
காசு பணம் துட்டு மணி மணி யாருக்கு கிடைக்குதோ இல்லையோ ரிஷபராசிக்காரங்களுக்கு கன்ஃபார்ம். இது வரைக்கும் வந்து நீங்கள் பண்ண பிளானுக்கான ஒரு ஊதியம் கிடைக்கணும்ல. இந்த ஒரு வருஷமாக குரு உட்கார வச்சு உங்கள் மண்டைக்குள்ள உட்காந்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், உங்களை சிந்தனை அதிகரிக்க அதிகரிக்க வச்சு உங்களை வேலையெல்லாம் வாங்கி அதுக்கான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த 2025 வருடம் மே மாதத்திற்கு பிறகு நிகழப்போகிறது. பயங்கரமான ப்ரமோஷன் கிடைக்க போகுது.
அதே மாதிரி உங்களுக்கு பக்க பலமாக உங்கள் பிள்ளைகள் இருப்பார்கள். இரண்டாம் இடத்துல குரு பகவான். அப்போ உங்க பிள்ளைகளுடைய சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களுடைய ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இப்போ நம்ம பையனுக்கு ஒரு கல்யாணம் ஆகணுமே, மகளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணுமே, அவங்க லைஃப்ல அடுத்த கட்டது நல்லது நடக்கணுமே, இப்படி நிறைய பிளானிங் உங்க மனசுக்குள்ள இருக்கு. நிறைய தேவைகள் உங்களுக்கு இருக்கு. அந்த தேவைகள் பூர்த்தியாகும். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கை கடகடவென உயரும். நான் வளர்கிறேனே மம்மி அப்படின்னு அவங்க வளர போறாங்க, பார்த்து சந்தோஷப்பட போறீங்க.
6ல் வந்து குருவோட பார்வை இருக்கிறதுனால நிறைய பேருக்கு பேங்க் லோன் மூலமாக உங்களுடைய பொருளாதாரம் உயரப்போகிறது. கடன் நோய் எதிரி அப்படின்ற சொல்லக்கூடிய இடத்துல குருவோட பார்வை கிடைக்கிறனால அதெல்லாம் தவிடுபடி ஆகுது. என்ன ஒரு பெரிய ப்ளஷ்ன்னு தெரியுமா என்ன கேட்டால், ராசிநாதனுக்கு குரு பார்வை கிடைக்குது. வேற என்ன வேணும்? எனக்கு கிடைக்கிது, என் ராசிநாதனுக்கு கிடைக்குது. சூப்பராக இருக்குங்க, கவலையே பட வேணாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அல்டிமேட்டான டைம் பீரியட். அங்கேருந்து அவர் துலாம தான் நேராக பார்க்க போறார்.
ரிஷபராசிக்காரங்களுக்கு ஹெல்த்தில் நிறைய ப்ராப்ளம் இருந்துகிட்டு இருக்கு. ஆல்ரெடி ப்ராப்ளம் இருக்கு, பிளட் ப்ரெஷர் தொந்தரவு இருக்கு, யூரிக் ஆசிட் ப்ராப்ளம் இருக்கு, கண்கள் தொடர்பான பிரச்சனை இருக்கு. இப்படி நிறைய பிரச்சனைகளை நீங்க மீட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூ.
அப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் உங்களுடைய வியாதி ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ வியாதிகளிலிருந்து ஒரு நிவர்த்தி, நீங்கள் பட்ட துன்பங்களிலிருந்து ஒரு நிவர்த்தி, அதுல சந்தேகமே இல்லை. அதே நேரத்துல வயிறு வளரும், நல்ல தொப்பை போடும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. உடம்புல கொழுப்பு சக்தி சேரும். ஏன்னா குரு பகவான் பார்த்தால் அந்த கொழுப்பு சக்தி சேரும். ஆகவே நீங்கள் வந்து உடம்புல வந்து கொழுப்பு உணவுகள் அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது.
இது வரைக்கும் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அப்படி ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் தவிடுபடியாக போகுது. வராத கடன்லாம் வரப்போகுது. 8ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறது இன்சூரன்ஸுங்க. நிறைய பேர் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் மூலமாக ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. நீங்கள் போட்டே இருந்தீங்க, திடீர்னு நிப்பாட்டினீங்க, ஆனால் உங்களுக்கு ப்ரீமியம் முடிஞ்சு போச்சு இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் காசை கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கும். வருமானம் வரணும்ல, எப்படியாவது வரணும். குரு ரெடியாக இருக்காரு, சனி அபரிவிதமாக கொடுக்க ரெடியாக இருக்கான்ற போது 2 தொழில் பண்ணலாமா 3 தொழில் பண்ணலாமா அப்படின்ற மாதிரியான காரகத்துவம்லாம் இயங்க ஆரம்பிட்டும். பத்தாவதுக்கு 10ஆம் இடம் இயங்க போகிறது. 10ஆம் இடமே அப்படின்னாலே தொழில் ஸ்தானம் தாங்க. அதுவும் காலபுருஷனுடைய 11ஆம் இடம் வேறு. தப்பி தவறி உங்களுக்கு அந்த இடத்துலலாம் புதன்லாம் இருந்துருச்சு, ராகுலாம் இருந்துச்சுன்னா அவ்வளோதான், வேற லெவல் தான் நீங்கள். அவ்வளோ சூப்பரான டைம் பீரியடு. ராகு மேல் ராகு போதல், புதன் மேல் ராகு, வேற லெவலில் இருக்குங்க.
இளைஞர்களுக்கு குறிப்பாக சரியா எனக்கு வேலையே கிடைக்கல நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இது அற்புதமான நேரம்ங்க. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க.
இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல், இந்த குரு பயிற்சி அப்படின்றது முழுக்க முழுக்க மே மாதத்துலேருந்து அடுத்த ஏப்ரல் மாதம் வரைக்கும் அப்படியே இருக்க போதானா இல்லை. அப்படியே கீழே இறங்கி என்ன பண்ண போறாருன்னு அக்டோபருக்கு அப்புறம் அதிச்சாரமாக கடகத்துக்கு வர போறாரு. அங்கேயே ஒரு 3 மாதம் ஸ்டே பண்ணிட்டு திரும்ப வக்கரமாகி திரும்ப டிசம்பர் மாதத்துக்கு அப்புறம் எகைன் மிதுனத்தை நோக்கி போட்டு திரும்ப இந்த மாதிரி ரிங்கா ரிங்கா ரோசஸ்லாம் ஆட போறாரு குரு. அதனால் அந்த இதெல்லாம் வச்சு பார்க்கும் போதுமே சூப்பராக இருக்குது. 3ஆம் இடத்திற்கு அடுத்த குரு முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாக போயிரு.
இந்த காலகட்டத்தில் நாம என்ன பண்ணணும்? சேலம் ராஜகணபதியை வழிபட வேண்டும். ரிஷபராசிக்காரர்கள் சேலம் ராஜகணபதியை வழிபட வேண்டும். அப்படி வழிபடுகிற போது மிகச்சிறந்த முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும்.
இந்த வருஷம் நீங்கள் பண்ணுற எல்லா முயற்சிக்குமான கரெக்டான சக்ஸஸ் அப்படின்றது காத்திருக்கிறது. நம்ம பண்ணணும்ல, கூரையை பிடிச்சிட்டு கடவுள் கொடுப்பான்னு ஜோசியக்காரன் சொல்லியாச்சு. நம்ம கூரையில் ஓட்டையாவது போடணும்ல, போடாமல் வரும் வரும்னா எப்படி வரும் சொல்லுங்கள். அப்போ ஓட்டை போடுறதுக்கான வேலையெல்லாம் பார்க்கணும். அப்போ நம்ம உழைக்க ரெடியாக இருந்தோமே ஆனால் பிரபஞ்சம் கொடுப்பதற்கு ரெடியாக இருக்க அந்த மாதிரியான டைம் பீரியட். திரும்ப எகைன் இந்த மாதிரியான ஒரு டைம் பீரியட் ரிஷபராசிக்காரங்களுக்கு வரதுக்கு 30 வருஷம் ஆகுங்க. அதனால் சரியாக முறையாக இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு மிகச்சிறந்த பிரம்மாண்ட வெற்றி காத்திருக்கிறது. ஏன்னா 4 பிரம்மாண்ட கிரகங்களுடைய அமைப்புமே ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குங்க. அதாவது எனக்கு என்ன சொல்கிறது, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு பலன் சொல்றதுக்கே, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு.
வெள்ளிக்கிழமை என்று நீங்கள் செய்ய வேண்டியது, உங்க வீட்டில நிலை கண்ணாடி இருக்கும் பாருங்க, அந்த நிலை கண்ணாடியிலே சந்தனம் வைத்து குங்குமம் வைத்து அந்த நிலை கண்ணாடியிலே உங்கள் முகத்தை பார்த்து நான் மிக சந்தோஷமாக இருக்கிறேன், என் வாழ்க்கை மிக சந்தோஷமாக இருக்கிறது என்று ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நிலை கண்ணாடியிலே சந்தனம் வைத்து அதன் மீது குங்கும பொட்டு வைத்து உங்கள் முகத்தை அதிலே பார்த்து நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், என் குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது, இந்த குரு பெயர்ச்சி எனக்கு சந்தோஷத்தை தருகிறது என்று சொல்லி வந்து கொண்டிருங்கள். மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த ஓராண்டிற்குள்ள நீங்க பெற போறீங்க அப்படிங்கிறதா உண்மை.
முடியும்னா பெருமாளை பிடிச்சிக்கோங்க, வேறு ஒன்றும் வேணாம். திருப்பதி போய் ஒரே ஒரு தடவை அவரை பார்த்து சொல்லிட்டு வச்சுட்டு வந்துட்டிங்கன்னா அவர் போதும். அவர் ஏற்கனவே காசு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார் ரிஷபராசிக்கு. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி அவர் தான். அதனால் வந்து அவர் வீட்லேயே போய் குரு உட்காந்துருக்கும் போது திருப்பதி பெருமாளை போய் ஒரு தடவை போயிட்டு வாங்க. இல்லை சும்மா மொபைலில் அங்கெல்லாம் போக முடியல, டைம் இல்லை, அந்தளவுக்கு நம்ம பிஸியாக போகிறோம், கிரகம் நம்ம பிஸியாக்க போகுது. ஸோ அந்தளவுக்கு பிஸியாகக்கூடிய ஆட்களாக இருந்தீர்கள் மொபைலில் வால்பேப்பரில் வச்சு சும்மா பார்த்துட்டு வாங்க. முருகனுடைய வழிபாடு உங்களுக்கு முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய மேன்மை தரக்கூடிய வழிபாடாக இருக்குது. அல்டிமேட்டாக இருக்குங்க. கவலைப்படுற மாதிரிலாம் எதுவுமே இல்லை ரிஷபராசிக்காரர்களுக்கு. கவனம், பேச்சில் மட்டும் கவனம், செயலில் ரொம்ப ரொம்ப நிதானம் தேவை. கடன் வாங்குற இடத்துல ஓகேவா இல்லையான்னு பார்த்துட்டு கடன் வாங்க. அதிக வட்டியில் மாட்டிக்கொள்ளக்கூடிய காலத்தை கொஞ்சோண்டு லைட்டாக மற்ற கிரகங்கள்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். ஓகே, அம்மாவோட உடல்நிலையை பார்த்துக்கொள்ளுங்க. நிறையா ட்ராவல் பண்ணக்கூடிய உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்குது. யாருக்கு? ரிஷபராசிக்காரங்களுக்கு. இது வரைக்கும் நீங்கள் போட்ட பிளானிங் எக்ஸிக்யூட் பண்ண தெரியாமல் இருந்தீங்கன்னா அந்த இடத்துல குரு உட்காந்து பயங்கரமான மல்டிபிள் பிளான் பண்ணுவீங்க. செக்லிஸ்ட் வச்சு போய் பார்த்துக்கோங்களேன், சண்டே இது பண்ணும், மண்டே இது பண்ணும், டியூஸ்டே இது பண்ணும் அப்படின்ற மாதிரி நீங்களே நான் எழுதி வச்சு ஒவ்வொரு நாள் டிக் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கக்கூடிய, நான் சொன்னேன் I am ரொம்ப பிஸி அப்படின்னு சொல்கிற மாதிரி விசிட்டிங் கார்டு 10 விசிட்டிங் கார்டு போகக்கூடிய அளவுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்க டைம் பீரியட். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டம் தான். முறையாக சரியாக பயன்படுத்திக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் உயரத்தின் உச்சத்திற்கு தான் செல்வார்கள். திருப்பதி பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். முடியும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க நிறைய லட்டு தானம் பண்ணுங்க. என்ன மேடம் ஆட்டோ கதவு திரும்பினா ஆட்டோ ஓடுமான்னு கேட்காதீங்க. லட்டுனாலே குரு தான். அதுவும் பள்ளி குழந்தைங்களுக்குலாம் கொடுத்து பாருங்கள், வேறு லெவலில் உங்களுக்கு வந்து அந்த இடம் ஆக்டிவேட் ஆகும். அப்போ நிறைய லட்டு சாப்பிடுங்க, லட்டு தானம் பண்ணுங்கள். ஸ்வீட்டாக இருப்போம், ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு வருடம் ரிஷபராசிக்காரங்களுக்கு அல்டிமேட்டான டைம் பீரியட் இனிதே ஆரம்பம்.